Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் பழையப்பேட்டைன்ற இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே குணமதாசர் சோமேஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். 1000 வருஷம் பழமையான கோயில். 11ஆம் நூற்றாண்டில் சோழ ஆட்சியில் குணமதாசர்ன்றவர் கட்டியிருக்காரு. அது வந்து குணமதாசர்ன்ற கட்டியிருந்தாலும் அது குணமதீஸ்வரன்ட்டு அந்த சிவனுக்கு இன்னொரு பேரும் கொடுத்துருக்காங்க. நாங்கள் போயிருந்த டைம் வந்து கோயில் சாத்தி இருந்தது. ஈவினிங் 6 o'clock தான் ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். உண்மையிலேயே வந்து ரொம்பவே வந்து பழமையான ஒரு கோயில். இப்போ 4 இயர்ஸ் பேக் தான் வந்து இதை வந்து ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ராஜா காலத்தில் இருந்த சிற்ப இங்கே வந்து செஞ்சது வேறு விஷயம். இப்போ இருக்க இந்த கோயில் வந்து சிதிலம் அடைஞ்சிட்டு இருந்தது. 1000 வருஷம் பழமைனா பார்த்துக்கோங்க. ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து பணம் கலெக்ட் பண்ணிட்டு கோயிலை வந்து புதுப்பிச்சிருக்காங்க. சிற்பி இப்போ இருக்கிற சிற்பியை கூப்பிட்டு வந்து சிற்பமெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ஒரு ஒரு சிற்பமும் வந்து நமக்கு 1000 கதை சொல்லும் போல இருக்கு. அத்தனை இது சிலை வச்சிருக்காங்க அங்கே. அந்த ஒரு ஒரு சிலை இதுவும் கதையை நம்ம சொல்லணும்னா நம்ம வீடியோக்கும் பத்தாது. அவ்வளோ அழகாக வந்து ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் ஒரு நந்தியை வச்சுட்டு உள்ளே வந்து சிவலிங்கம் தான் இருக்குது. இது வந்து சோழ வம்சத்தில் வந்து கட்டுனது. அதாவது நான் சொன்ன மாதிரி குணமதாசர் கட்டியிருந்தாலும் வந்துட்டு இது வந்து சந்திரனுடைய பரிகார ஸ்தலம். சந்திரனுக்கு வந்து 27 மனைவிமார்கள் இருந்தாங்க. இதில் ரோகிணி மேலே தான் அவருக்கு ரொம்ப ஆசை. ஸோ அதனால் வந்து 26 மனைவியை வந்து அவங்க அப்பா கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி அவருடைய சாபத்தில் வந்து சந்திரனுடைய உடம்புல இருந்த அந்த ஆபரணம்லாம் போய் அவருடைய தேஜஸ் எல்லாம் போயிட்டு அவர் இந்த கோயிலில் வந்துட்டு சிவனை வந்து பூஜை பண்ணி சிவன் வந்து இவருக்கு திரும்ப வந்து பாப விமோச்சனம் கொடுத்த இடம், அதனுடைய ஸ்தலம்னு சொல்லிட்டு. ஸோ நான் அப்புறம் திரும்ப காட்டுறேன் உங்களுக்கு. அந்த சந்திரனுடைய சிலையில வந்துட்டு ஆழின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து அவருக்கு கொடுத்த ஒரு பரிசும் இருக்கு. அதுக்கப்புறம் தான் திரும்ப வந்து சந்திரனுடைய அந்த பரிபூர்ண இதுவும் வந்து கிடைச்சதுன்னு சொன்னாங்க. சந்திரன் பரிகாரம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலில் வந்து செய்யுங்க. ரொம்பவே அருமையான கோயில். இதெல்லாம் வந்து நிறைய அந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கே வந்து இப்படி ஒரு கோயில் இருக்குன்றது தெரியல. இங்கே வந்து பிரதோஷம் டைமு, அமாவாசை, பௌர்ணமி அப்போல்லாம் வந்து ரொம்ப விசேஷ பூஜை நடக்குது. முருகர் வள்ளி தேவியானையோட காட்சி கொடுக்குறாரு. இங்கே வந்து பைரவருக்கும் வந்து கோயில் கட்டியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் வந்து பைரவர் வந்து நாய் வாகனத்துல தான் இருப்பார். ஆனால் இங்கே வந்து சர்பத்தோட வந்து அவர் காட்சி கொடுக்குறாரு. பாருங்க, சுற்றி எவ்வளோ பெரிய கோயில் பாருங்க, அவ்வளோ அருமையாக கட்டியிருக்கிறாங்க. நிறைய வந்து ஒரு ஒரு சிலை, ஒரு ஒரு அம்மனுடைய சிலை துர்க்கைக்கு இருக்குது, காலபைரவருக்கு, சந்திரனுக்கு, நவகிரகத்துக்கு, குணமதாசர் அவருடைய சிலையிலேயே வந்து சிற்பிங்க வந்து செதுக்கியிருக்காங்க. அந்த காலத்திலேயே அவர் வந்து பூஜித்த ஸ்தலம்னு சொல்லிட்டு இங்கே சிவனுக்கு வந்து சோமேஸ்வரன்ட்டு ஒரு பேரும் இருக்குது, குணமதாசர்ன்ற ஒரு பேரும் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு பேருமே வந்து சந்திரனுடைய இன்னொரு பேருன்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, காலபைரவருடைய சிலை இது. அது வந்து சர்ப்பத்தில் தான் வந்து அவர் நமக்கு காட்சி கொடுக்குறாரு. இதுவும் வந்து காலபைரவருக்கு பூஜை பண்ணுறவங்க கூட இங்கே வந்து பண்ணலாம். இப்போ பார்க்கறது வந்து சந்திரனுடைய சிலை. இதுதான் வந்து சிவபெருமான் வந்து ஆழி வந்து அந்த இடுப்பில் இருக்கிற ரிங்கு மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது வந்து சிவபெருமானால் கொடுக்கப்பட்டது.
சரி, இப்போ வந்து நம்ம மூலஸ்தானத்துக்குள்ளே வந்துட்டுருக்கோம். ரொம்பவே அருமையாக இருக்குது சிவலிங்கம். ஆனால் நம்ம போகிற டைமில் வந்துட்டு அப்போ தான் வந்து உள்ளே பூஜை ஆகிட்டு இருந்தது. சரி, க்ளோஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்கள், மங்கள ஆரத்தி நடந்துட்டு இருக்குது. இந்த கோயிலோட லொக்கேஷன் நான் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இவர் தான் வந்து குணமதாசர். இவருடைய பேரில் தான் வந்து குணமதீஸ்வரர்னு சொல்லிட்டு கோயில் பேரும் வந்து இருக்குது. அவரோட சிலையிலேயே வந்துட்டு அந்த இது பொறிச்சு வச்சுருக்காங்க. பட் ஆனால் வீடியோவில் கிளியராக தெரில. இவர் பூஜை பண்ண ஸ்தலம்னு சொல்லிட்டு அதுலேயே அந்த கல்வெட்டுலேயே வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே வந்து ரொம்பவே வியப்படைஞ்சு நான் பார்த்த ஒரு கோயில். அவ்வளோ அருமையான கோயில். கண்டிப்பாக வந்து இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள், போயிட்டு வாங்க. உங்களுடைய பரிகாரம் எதனா சந்திரனுடைய பரிகாரம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக அங்கே இந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் பூஜை பண்ணிட்டு வாங்க. உங்கள் லைஃப்பில் எல்லாமே நல்லது நடக்கும். ஸோ இங்கேருந்து ஒரு 2 நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இன்னொரு கோயிலும் இருக்குது, கொகை கோயிலுன்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து அந்த ஆழின்றது சிவபெருமான் வந்து சந்திரனுக்கு வந்து கொடுத்து அவருடைய பாப விமோச்சனத்தை தீர்த்த கோயிலுன்னு சொல்லிட்டு. சுற்றி மலை கோயில் தான். அந்த மலை பேர் வந்து கருமலைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ தான் இன்னொரு கோயில் இதில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கருமலை குகை கோயில் உள்ளதான் இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். அதே மாதிரி இந்த கோயிலும் வந்துட்டு டெய்லி எல்லாம் ஓப்பன் பண்ணுறது கிடையாது. மண்டேஸு, அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் டைம் தான். இந்த கோயில் பேரே வந்து அவங்க வந்து பிரதோஷ கோயிலுன்னு தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோயில் கூட 6 மணிக்கு மேலே நாங்கள் இருந்ததுனால வந்து ஓப்பன் பண்ணாங்க. அங்கேயும் வந்து ஒரு குளமும் இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து குளிச்சா வந்து நம்மளுடைய பாபமெல்லாம் தீரும்னு சொன்னாங்க. ஒரு சிவலிங்கம் மரமும் இருக்குது. ஸோ இந்த பூவில் வந்துட்டு சிவலிங்கம் தெரியும். அந்த பூ பூத்துட்டு இருந்தால் நீங்கள் எடுத்து பார்க்கலாம். இப்போ பார்க்குறது வந்து நாக சிலையெல்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த சிலைக்கு கீழே வந்து ஒரு நாகம் வந்து இங்கே வந்து பால் குடிச்சு, சிவன் கிட்ட போய் பால் குடிச்சு அது வந்து மரணிச்சிச்சா, அது கீழே வந்து புதைச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. நமக்கு வந்து இந்த பைரவர் தான் உள்ளே கூட்டின்னு போயிட்டு நமக்கு காட்டினது. இப்போ வந்து கருமலை சித்தருன்ற ஜீவசமாதியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இவர் ஒரு பூர்வீகம்ன்றது என்னன்னே தெரியாது. அந்த மலை கீழே வந்து இவர் பூஜை பண்ணதுனால அவர் பேர் வந்து கருமலை சித்தர்னு சொல்லியிருக்காங்க. இங்கே நீங்கள் என்ன வந்து வேண்டிக்கிட்டாலும் அது வந்து நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, கொகை உள்ள நம்ம அந்த வே உள்ளதான் இப்போ வந்து நம்ம சிவலிங்கத்தை பார்க்க போகிறோம். ரொம்பவே சின்ன இடம்தான் அது உள்ளே போகிறதுக்கு. பார்க்கும்போதே தெரியும் பாருங்க, குகை கீழே இருக்குது. நம்ம போன டைம் அங்கே பூசாரிலாம் யாருமே கிடையாது. நம்மளை உள்ளே இட்டுன்னு போனதே வந்து இந்த பைரவர் தான் கூட்டிகிட்டு போனது உள்ளே. ஸோ பாருங்க, இப்போ பக்கத்துலேயே வந்து சிவலிங்கம் பக்கத்துலேயே வந்து காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்மாவோட காட்சி கொடுக்குறாங்க. இங்கே மெயின் வந்து அந்த கருமலை சித்தரோட ஜீவ சமாதி, அதை பார்க்கறதுக்காகவே வந்து நிறைய பேர் வராங்க. நாங்கள் போன டைமில் யாருமே கிடையாது. ஏன்னா அப்போல்லாம் வந்து கோயில் க்ளோஸ்ன்னு சொல்லிட்டு நமக்காக வந்து திறந்தாங்க.
இங்கே பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது சிவலிங்கம். ஒரு குகைக்கு கீழே வந்து அவ்வளோ அருமையாக வந்து, அதாவது அந்த கருமலை சித்தர் வந்து பூஜை பண்ணுவாராம். இன்னமும் வந்துட்டு நைட்டு 12 மணிக்கு வந்து சங்கு சத்தம் கேட்குதான். ஏன்னா அவர் ஜாமக்கால பூஜை வந்து பண்ணுவாராம் அவர் இருந்தபோது. இன்னமும் மக்கள், அங்கே இருக்க மக்கள்லாம் வந்து நைட்டு 12 மணிக்கு வந்து அந்த சங்கு சத்தம் இன்னமும் கேட்குதுன்ட்டு, அதாவது அவர் வந்து இன்னமும் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஜனங்க நம்புறாங்க. அந்த சங்கு சத்தம் இப்பவும் வந்து காதுல கேட்குதுன்னு சொல்றாங்க அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம். அந்த மலையோட ஒரு பீஸில் வந்து அந்த சித்தரை வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ அவருக்கு ஒரு சின்ன மாடை மாதிரி கட்டியிருக்காங்க. இப்போவும் வந்து பிரதோஷ காலம், திங்கக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி டைமில் ஜனங்க வராங்களாம். அவங்க வேண்டும் போது வந்து பக்கத்தில் யாரோ வந்து பேசுகிற குரல் கேட்குதுன்றாங்க. ததாஸ்து ததாஸ்து ததாஸ்துன்னா அப்படியே நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படின்றது வந்து யாரோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னமும் அந்த மக்கள் வந்து காதில் கேட்குதுன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே வந்து இந்த கோயில் வந்து எல்லாரும் வந்து பூஜை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்கள் சிவபக்தர்களாக இருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you friends, take care, bye.